நடுவர் அவர்களே, மொத எதிரணியிலிருந்து ஒரு கொங்கு நாட்டு சிங்கம் வந்தது.
ம் சரி.
அதுக்கப்புறம் கொங்கு நாட்டு தங்கம் வந்தது.
சரி.
அதுக்கப்புறம் ராஜபாளையம் ராஜ்குமார் வரப்போறாரு.
இல்லை, நீங்கள் ராஜபாளையம்னு ஒரு கேப் கொடுத்தது எதுக்கு?
இல்ல, என்ன பேருன்னு பார்த்தேன் நடுவர்.
இல்லை, சிங்கம்ன்றீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்புமா. பிறந்த நாள் அன்னைக்காவது அந்த மனுஷனை பாவமா.
நான் நல்லா தானேயா சொன்னேன்.
இல்லை இல்லை, நீங்கள் கேப் கொடுக்காம சொல்லியிருக்கணும்.
இல்லை, அந்த பேர் தள்ளி எழுதியிருந்தேன் நடுவர் அவர்களே.
தள்ளி எழுதியிருந்தீங்க.
ஆமாம். இதில் எனக்கு என்ன சிரிப்பு அப்படின்னா, தனபால் அண்ணன் பேசுனது பூரா பார்த்தீங்கன்னா ஆண்கள்னா ஆச்சா புச்சான்னு பேசினார்.
ம்
பேசுறதுக்கு உங்களுக்கு ஏதாவது அருகதை இருக்கா அந்த அணியில?
இருக்கா?
உங்க அணியில பேசுறதுக்கு ஆம்பளையே கிடைக்காம எங்க பெண் குலத்தின் தங்கத்தை கூட்டு வந்து நடுவுல உட்கார வச்சுக்கிட்டு ஆண்களே ஆண்களேன்னு பேசுனா என்ன அர்த்தம்?
இங்கிருந்து ஒரு ஆளை கடத்திட்டு போயிட்டு
நான் கடத்திட்டு போய் இந்த எம்எல்ஏவை கடத்துவாங்க பாருங்க சில நேரம், இந்த கவுன்சிலர்களை எல்லாம் கழுத்திட்டு திரிஞ்சாங்க. அது மாதிரி அந்த அம்மாவை இங்க இருந்தவங்களை தூக்கி அங்க கொண்டு போய் உட்கார வச்சுக்கிட்டு ஆண்கள் தான் சிறந்தவர்கள் ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க?
ஆண்கள் கடத்தல் மன்னர்கள்
இதுல அந்த அணியில போய் சேர்ந்துட்டோமே, பெண்களுக்காக பேசவா ஆண்களுக்கு பே பேசவான்னு எங்க உமா தகைச்சிட்டாங்க.
அழுகுறாங்க.
ஆமா, அப்படியே கண்ணீர் விட்டு, பெண்கள் சோறு பொங்குவீர்கள், ஆண்கள் என்ன செய்வார்கள்? நல்லா சாப்பிடுவாங்க.
ம்
இதெல்லாம் ஒரு கேள்வியா? எங்க சவுண்டு நல்லா வைங்க,
இல்லை, ஆடியோ கொஞ்சம் டல்லா இருக்குங்க ஐயா.
இன்னும் கொஞ்சம் நல்லா கூட்டுங்க.
ஏன்னா அவங்க பேசுறது ஃபீட்பேக் வரணும் கொஞ்சம்.
வரல.
ஏன்னா கஷ்டப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சாப்பிட்ட மாதிரி வைங்க. ம்
பெண்கள் எங்க உழைக்கிறீங்க, ஆண்கள் தானே உழைச்சு சம்பாதிக்கிறாங்கன்னு பேசுனீங்களே. நடுவர் பேசின முன்னுரைய முத கேட்டீங்களா?
ம்
சிவாஜிக்கு மா மாமனாரா இருந்தாரு, ஸ்ரேயாவுக்கு அப்பாவா இருந்தாரு, அடுத்து நயன்தாராவுக்கு அப்பாவா இருக்காரு. இதெல்லாம் கேட்டோமா உங்ககிட்ட?
வேணாம்மா வேணாம்மா.
நாங்களும் அதைத்தான் சொல்றோம், வேண்டாம் நடுவர் அவர்களே.
இல்லை இல்லை, அந்த அம்மாவுக்கு அப்பாவை நான் ஏன் இருக்கணும்? அவங்களுக்கே இப்போ ரெண்டு குழந்தை பிறந்திருக்கு.
அதுல உங்களுக்கு என்ன வருத்தம்?
நான் சொன்னேன்னா?
இல்ல, அவங்க நீங்க நடுவர் என்ன முன்னுரை சொன்னாங்க? ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பேங்க்ல ரெக்ரூட் பண்ண ஆபீசர்ஸ்க்கு சார் நடுவர் அவர்கள் வந்து ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்க போனாங்க இல்லையா?
ம்
நூத்தி அறுபது பேர் செலக்ட் ஆயிருக்காங்க. அதுல நூத்தி முப்பது பேர் பெண்கள், மீதி முப்பது பேர் தான் ஆண்கள் என்று நடுவர் முன்னுரையிலேயே தன்னுடைய தீர்ப்பை சொல்லி முடிச்சாச்சு.
இல்லைம்மா, அது நடந்ததை சொன்னேன்.
நடந்ததை தான் நாங்களும் சொல்றோம், நீங்க சொன்னதை தான் நாங்களும் சொன்னோம்.
ம் ம்
அப்ப அந்த நூத்தி முப்பது பேர் உழைக்கலையா?
ம்
ஓசியில வேலை பார்க்க போகுது அந்த பொம்பளைங்கெல்லாம் நம்ம போய் கொடை எடுத்துட்டு போய் நீயே சம்பளத்தை வச்சுக்கோன்னு ஸ்டேட் பேங்க்குக்கு கொடுக்க போறாங்க. வீட்டுக்கு தானே கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஏன் உமா மகேஸ்வரி அவர்கள் பேராசிரியர் வேலை தானே பாக்குறாங்க.
ம்
அவங்க அந்த சம்பளத்தை என்ன செய்யறாங்க? வர்ற வழியில இருக்கிற பிச்சைக்காரங்களுக்கு கொடுத்துட்டு வர போறாங்க. வீட்டுக்கு தானே கொடுக்குறாங்க.
இந்த கோ கோயிலில் போட்டுறாங்களாம்.
கோயில்ல போட்டுறாங்களா?
ம்
அப்படின்னு எங்கள்கிட்ட கொடுத்துருங்க, நாங்க கொண்டு போய் எங்க கோயில்ல போட்டுக்கிறோம். பயங்கரமா பேசுறாங்க, அப்படியாக்கும் இப்படியாக்கும் அப்படின்னு. வாடகை தாய் பெண்கள் இப்ப யாருங்க குழந்தை பெறீங்க? வாடகை தாய். யாரோ நயன்தாரா அந்த அம்மா தெரியாம பண்ணிருக்கு.
ம்
வாடகை, அது கூட வாடகை தாய் தானங்க. அந்த குழந்தையை கூட ஒரு பெண் தான் பெற்றுத்தர முடிகிறதே தவிர ஆண்களா பெற்று தந்துட்டு இருக்கிறீங்க.
ம்
எவ்வளவு அப்படி வெறி பிடிச்ச மாதிரி பேசுறீங்க.
என்னது?
அப்பா தான் அப்படி ஆவேசமா பேசினார்.
அப்படி சொல்லுங்கம்மா, வெளியூர்ல பிரச்சனை ஆயிர போகுது.
எங்க ஊர்ல இதெல்லாம் சாதாரணமா சொல்ற வார்த்தை தான்.
இல்ல இல்ல, உங்க ஊர் வேற ஊருமா, அது ராஜபாளையம். அங்க வெறி பிடிக்க வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் அது ராஜ்குமார் சார் ராஜபாளையத்துல இருந்தே வந்திருக்காரு. நீச்சல் அப்பா தானே சொல்லி கொடுத்தார், இல்லைன்னு சொல்லல. நம்ம கிராமங்கள்ல கிணற்றுல நீச்சல் அடிக்கும் போது என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அம்மாவுடைய ஒரு பழம் புடவையை எடுத்து அந்த பையனுடைய இடுப்புல கட்டிக்கிட்டு ஒரு நுனிய அப்பா பிடித்து கொண்டு நீச்சல் சொல்லி தருவார். ஒரு நேரத்தில் அப்பா கூட கைவிட்டு விடுவார், ஆனால் அம்மாவின் புடவை நம்மை கைவிட்டு விடாது என்கின்ற நம்பிக்கையில தாங்க எங்க பிள்ளை அந்த நீச்சலையே பழகுகிறது.
ம்
எங்கேயோ உட்காந்து வர்ற வழியில எல்லாம் என்னென்ன வேடிக்கை பார்த்தாங்களோ அதையெல்லாம் வந்து ஒப்பிச்சிருக்காங்க. வர்ற வழியில ஏதோ ஒரு மண்டபத்துல பாட்டு போட்டு இருந்திருக்கிறாங்க. வேலையற்ற வீணர்களின், அதான் வேப்ப மரத்துல நின்று பேயன்னு ஓடுதுன்னு அம்மா சொல்லுவாங்களாம்.
அரசிலங்குமரி படமா அது?
ஆ, அது ரைட்டுங்க. ஏன் பட்டுக்கோட்டை எழுதினார்? பட்டுக்கோட்டை அம்மாவை பார்த்தா எழுதினாரு.
ம்
வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நம்பி விடாதேன்னு சொன்னார். இதுல அம்மா எங்க வந்தது?
ம்
என்னத்தையாவது சொல்லணுங்கிறக்கா சொல்லுவீங்களாம்மா?
இல்ல இல்ல.
அப்படி பார்த்தா மகாகவி பாரதி தான் பா பாடுனா, மண்ணில் பெண்களுக்கு நல்ல அறிவை வைத்து ஈசன் அனுப்பி விட்டான், இந்த மண்ணில் சில மூடர் நல்ல மாதர் அறிவை கெடுத்தார்னு எழுதுனா. அப்ப அது ஆம்பளைங்கன்னு சொல்லலாமா?
ம் ம்
என்னம்மா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க, இப்படியெல்லாம் கிளம்புனீங்கன்னு ஒண்ணுமே புரியல. வந்ததுல இருந்து ஆச்சா பூச்சா. அதுல எங்க தனபால் அண்ணா பேசுனது நல்லா பேசினார்.
ம்
பிறந்த வீட்டு பெருமையை பெண்கள் பேசுகிறீர்களே, நாங்களாவது பிறந்த வீட்டு பெருமையை தான் பேசுறோம். நீங்க உங்க பிறந்த வீட்டு சிறுமையெல்லாம் பேசுறீங்க.
எப்படி
எந்த ஆண்களாவது தன் குடும்பத்தை பத்தி பெருமையா பேசியிருக்காங்களா? அது கல்யாணம் முடிஞ்ச புதுசுல.
இரு இருந்தா தனமா பேசுவேன்.
அதைத்தான் நாங்களும் சொல்றோம். உங்க குடும்பத்துக்குன்னு ஒரு பெருமையும் இல்லை, நாங்க எங்க குடும்பத்து பெருமையாவது சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது உங்களுக்கு பொறுக்கலைன்னா என்னங்க அர்த்தம்?
ஆ
அவர் சொல்றார், அறுபத்தி மூணு நாயன்மார்களில் மூணு பேர் தான் பெண்கள், பனிரெண்டு ஆழ்வார்களில் ஒருத்தர் தான் பெண்.
ம்
போதாதாங்க?
ம்
போதாதா? ஒரு வகுப்புல அறுபத்தி மூணு பிள்ளைங்க இருக்கும், ஒரு பிள்ளை தாங்க ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கும், அந்த பிள்ளை தாங்க ஜெயிச்சிச்சுன்னு அர்த்தம். இவங்க சொன்னாங்களே மன்னன் படத்தில் ரஜினிகாந்த் என்ன சொன்னார், நீங்க என்னமா சொல்றீங்க?
ஓ,
ரஜினிகாந்த் என்னமா சொல்லிட்டு போறாரு. உங்க பிள்ளைங்க ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டோட வருது, இப்போ எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தா நீங்க சந்தோஷப்படுவீங்களா? ரெண்டாயிரம் ரேங்க் எடுத்தா சந்தோஷப்படுவீங்களா?
ஃபர்ஸ்ட் ரேங்க் தான்.
சொல்லுங்கம்மா ஏதாச்சும். அந்த அம்மா சொல்றாங்க செகண்ட் ரேங்க் எடுத்தாலே எங்களுக்கு சந்தோஷம்னு சொல்றாங்க. நீங்களும் உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு விளையாட்டு போட்டி நடக்குது, சரி அடிக்க முடியாது.
அதுக்காக வந்து அடிக்கவாமா முடியும்? என்னம்மா தூண்டி விடுறீங்க?
இப்ப நம்மளுக்கு நல்ல கைத்தண்டா தானே நம்ம ஜெயிக்க முடியும், அப்பதானே அவங்க தோத்து போவாங்க.
ஆ, அதை சொல்லுங்க.
ஒரு விளையாட்டு போட்டி நடக்குது, நம்ம வீட்டு பிள்ளை ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினா சந்தோஷப்படுவீங்களா, செகண்ட் பிரைஸ் வாங்கினா சந்தோஷப்படுவீங்களா? அப்ப அவங்க செகண்டு, நாம தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ், பெண்கள் தான் முதலிடம். அதை அவங்களே ஒத்துட்டு அண்ணன் போஸ்டர்ல எங்க அண்ணன் போஸ்ட்ல எங்களை ஜெயிக்க வச்சுட்டு போய் உட்காந்துருக்காங்க ரெண்டு பேருமே.
ம்
அதுல தனபால் அண்ணா வந்த உடனே என்ன ஸ்டேட்மெண்ட், நாங்கள் விட்டு கொடுத்து விட்டோம். நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க நடுவர் அவர்களே, தொள்ளாயிரம் எலிய முழுங்கிட்டு பூனை சன்னியாசம் போச்சான்.
எது?
இனிமே நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டேன். தொள்ளாயிரம் எலிய எலிய இருந்திருக்கு, அதான் சன்னியாசம் போயிருக்கு.
தொள்ளாயிரம் எலி. அதுக்கப்புறம் அது உயிரோடு இருந்ததா?
எல்லா சேட்டையும் செஞ்சுட்டு நமக்கு தீர்ப்பு வராதுன்னு தெரிஞ்சு போச்சு. உடனே என்ன சொல்லிடுறது, நாங்கள் உங்களுக்கு விட்டு கொடுத்து விட்டோம். இதெல்லாம் ஒரு பேச்சா? என்னெல்லாம் பேசியிருக்கிறார், கணக்கெல்லாம் பார்த்துருக்கிறார். அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல மூணு பேர் தான் பெண். அதுல ஒருத்தங்க காரைக்கால் அம்மையார் இல்லையா, புனிதவதின்னு. இந்த காரைக்கால் அம்மையார் இறைவனை தரிசிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, நேர்ல தரிசிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. கைலாய மலையில ஏறி போகணும்னு நினைக்கிறாங்க. கால்களை வைத்து ஏறினால் இறைவனின் மேல் உள்ள பக்தி குறைந்து விடும் என்பதற்காக பேய் உருவம் எடுத்து தலைகீழா நடந்து போறாங்க, கையை வச்சு நடந்து போறாங்க. மேல இருந்து சிவபெருமான் பார்த்துட்டு இருக்கிறார், உமையம்மை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவரை கூப்பிட்டு சொல்றாங்க, எங்க ஏதோ ஒரு உருவம் மலை மேல ஏறி வருகிறது. சிவபெருமான் எட்டி பார்த்துட்டு என்ன சொன்னார் தெரியுமா? என்னுடைய மகள் வருகிறாள், சொல்லணும் இல்லையா, என்னுடைய பக்தை வருகிறாள், காரைக்கால் அம்மையார் வருகிறாள், புனிதவதி வருகிறாள், அப்படி சொல்லணும்ல.
ம்
சிவபெருமான் உமையம்மைட்ட என்ன சொன்னார் தெரியுமா? வரும் இவள் நம்மை பேணும் அம்மை கான் என்று சிவபெருமான் சொன்னார்.
அம்மான்ட்டாரு.
அம்மான்டாரியா?
சிவபெருமானுக்கே அம்மா.
சிவபெருமானுக்கே அம்மா, உமா பார்வதிக்கே அவங்க தான் மாமியார்.
இது உமா மகேஸ்வரிக்கு தெரியாதா?
தெரியாதா? தெரியல. அந்த அணியில ஏன்னா அதை சேர்க்க கோளாறு, சேராத இடம் சென்று சேர்ந்தாங்க இல்லையா, அதனால அதெல்லாம் அவங்களுக்கு தெரியல.
நீங்க தானமா அங்க இருந்தீங்க. சேர்ந்துட்டு இப்ப
நீங்க எந்த சிவன் கோயிலுக்கு வேணா போறீங்க, அறுபத்தி மூணு நாயன்மார்களில் அறுபத்தி ரெண்டு பேர் நின்று கொண்டிருப்பார்கள். எங்கள் காரைக்கால் அம்மையார் தான் உட்கார்ந்து கொண்டிருப்பார் என்றால் அங்கதாங்க எங்க பக்தி தூக்கி நிப்பாட்டி இருக்கிறான்.
வயசான அம்மான்னு உட்கார வச்சிருக்காங்க.
அப்படிலாம் கிடையாதுங்க, மரியாதை கொடுத்து உட்கார வச்சிருக்கிறாங்க.
சரி,
நீங்க தான் பக்தியிலேயே சிறந்தவங்க. பன்னிரு ஆழ்வார்களில் ஒருத்தி தானே பெண். நான் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு பக்கத்து ஊர்ல இருந்து வர்றேங்க. ஆண்டாள் பிறந்த ஊருக்கு பக்கத்து ஊர்ல இருந்து நான் வர்றேன். கோதை பிறந்த ஊர், கோபாலன் வாழும் ஊர். ஆனா ஆண்டாளை நீங்க சாதாரணமா மத்தவங்களோட சொல்லிட முடியுமா? மாலை கட்டி மாலை கட்டி திருமாலையே கட்டி கொண்டவள் எங்க ஆண்டாள்.
அருமை.
தன் மேனி வாசனையால் சீனி வாசனையே மயக்கியவள் இல்லையா எங்க ஆண்டாள். அவதாங்க இறைவனையே நேரடியா போய் சென்று அடைந்தா. அந்த பக்திக்கு ஈடாக நீங்கள் யாரை காட்ட முடியும்? மனைவினா சாதாரணமா அவங்க மனைவி எப்பயுமே பெப்சியும் கொக்கோ கோலாவுமா சாப்பிடுவாங்களாம். ம் ஏன்னா அதே கலரா இருக்கான், அது கூட பரவாயில்லைங்க.
அதே கலரா இருக்கான். வரக்காப்பி.
பெப்சி சாப்பிட்டா என்ன ஆயிட போகுது? ஆனா ஆண்கள் அதே கலர்ல ஒண்ணு சாப்பிட்றீங்களே சனிக்கிழமை போய்.
சனிக்கிழமையா?
ஆமா, இங்க சனிக்கிழமை தான் சம்பளம் போடுவாங்க.
தேன்
அவங்க சொன்னாங்களே உழைச்சு கொண்டு வந்து சம்பளத்தை கொடுக்குறோம் கொடுக்குறோன்னு,
ஏமா இதெல்லாம் இதெல்லாம் சம்பளம் வாங்கி சாப்பிட்றதா, கடை வாங்கி சாப்பிட்றது?
சம்பளம் வாங்கி வீட்டுக்கா கொடுக்குறாங்க. எத்தனை ஆண்கள் ஏதோ ஒரு கடையில கொடுத்துட்டு குடும்ப மானத்தையும் இல்லையா தெருவில் போட்டு விடுறீங்க. ஒருத்தர் பயங்கர போதையில ரோட்ல கிடந்திருக்கிறார்.
ம்.
அவர் பக்கத்துல ஒரு நாய் கிடந்திருக்கு. அந்த நாய் அவரை எழுப்பி சொல்லியிருக்கு, அண்ணாச்சி கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளி போய் படுங்க அப்படின்னு இருக்கு. உடனே இவர் உனக்கு என்ன இதுன்னா உங்க அப்பா வீட்டு ரோடா அப்படின்னு இருக்கு. அப்போ உங்க அப்பா வீட்டு ரோடா, தயவு செஞ்சு கொஞ்சம் தள்ளி போய் படுங்க, நாயெல்லாம் பேசுது. இவர் சொன்னார், அப்படிதான் படுப்பேன், உனக்கு என்ன?
உங்க ஊர்ல நாய் தான் பேசும்.
எஸ். அடுத்து ராஜ்குமார் சார் ராஜபாளையத்திலிருந்து பேச வந்திருக்காரு.
இல்ல, இதெல்லாம் நான் சொல்லல.
நான் சொல்லி ஞாபகப்படுத்துவேன். ஆனா இந்த நாய் சொல்லுது அவர்கிட்ட, சார் கொஞ்சம் தள்ளி போய் படுங்க சார். உடனே நாய் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு இவர் கேட்கிறார். அந்த நாய் சொல்லுது, எனக்கு குடிப்பழக்கம் கிடையாது, நான் எந்த தவறும் செய்யறதில்ல, ஆனா நீங்க தான் குடிச்சிட்டு வந்து படுத்திருக்கீங்க.
ம்.
கொஞ்ச நேரம் கழிச்சு உங்க மனைவி உங்களை தேடி வருவாங்க. வந்த உடனே நீங்க கிடக்கிற கோலத்தை பார்த்துட்டு அட குடிகார நாயேன்னு சொல்லி என்னைய திட்டுவாங்க.
ஓ,
எனக்கு எதுக்குங்க வம்பு, நான் நல்ல பழக்கம் உள்ளவன், தயவு செஞ்சு நீங்க அங்கிட்டு போய் படுங்கன்னு நாய் சொல்லுது. இங்க உள்ள எந்த ஆண்களையும் சொல்லலை, நம்ம மக்கள் வந்து ரொம்ப டீசெண்டான மக்கள். ஆனாலும் ஐநூறு கோடி அறுநூறு கோடி ஒரு நல்ல நாளில் விற்று தீருகிறது என்றால் அது ஆண்களால தானே. அப்ப எத்தனை பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை தயவு செஞ்சு நீங்க புரிஞ்சுக்கணுங்க.
ம்.
கோவில் கோபுரத்தை நாங்கள் தான் கட்டினோம் அப்படின்லாம் சொன்னார் நடுவர் அவர்களே. விவேகானந்தர் ஒரு வார்த்தை ரொம்ப அழகா சொன்னார். விவேகானந்தர் சொன்னா நீங்க ஒத்துக்குவீங்க தானே?
கட்டாயமா.
விவேகானந்தர் ஒரு வார் ஒரு வார்த்தை சொன்னார், உலக நாடுகளில் எந்த நாடுகளை எல்லாம் ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்தார்களோ அந்த நாடுகள் எல்லாம் அவர்களுடைய பண்பாட்டை, அவர்களுடைய சமயத்தை, அவர்களுடைய பாரம்பரியத்தை அதிக அளவில் பின்பற்றினார்கள். ஆனால் இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் இருநூறு வருடங்களுக்கு மேல் ஆட்சி செய்தார்கள். ஆனாலும் ஆங்கில பண்பாடோ ஆங்கில பாரம்பரியமோ நம்மை தாக்கவில்லை. காரணம், எங்கள் பண்பாடும் பாரம்பரியமும் எங்கள் வீட்டு தாய்மார்களின் கைகளில் இருந்தது என்று சொன்னார். அதுதாங்க இந்த இறையருள் தழைக்க காரணமாக இருக்கிறது. ஒரு மகள் கவிதை எழுதினால் அவர் சொன்னார், ஒரு மகன் கவிதை எழுதுனாங்க, காலேஜுக்கு கொண்டு போய் ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டுட்டு வந்திருக்காங்க.
ம்.
அவன் கவிதை எழுதின அம்மாவுக்கு, ஹாஸ்டலில் சாப்பிட உட்கார்ந்தேன், விக்கல் எடுத்தது, தலையில் தட்டக்கூட ஆள் இல்லை, ஹாஸ்டலில் புரிந்தது அம்மாவின் அருமை என்று அந்த மகன் கவிதை எழுதினான். ஏன் பிள்ளைகள் சாப்பிடும் போது உட்கார்ந்து பார்த்து அவர்களுக்கு எது பிடிக்கும் என்று உணவோடு உணர்வையும் வளர்ப்பது எங்களுடைய பெண்கள் இல்லையா? சாதாரணமா நீங்க நினைக்காதீங்க. மகாத்மா காந்தி ஒவ்வொரு ஊரா போய் பிரச்சாரம் பண்றார். அப்ப மனைவியை கூப்பிட்டுட்டு ஒரு ஊருக்கு போயிருக்கிறார். அவங்க அவரை விட வயதான தோற்றத்தோட இருக்கிறாங்க. கணவனுக்கு பணிவிடை செய்து அவங்க தோற்றத்தில் மெலிஞ்சு போய் இருக்கிறாங்க.
கொஞ்சம் வயதுலையும் மூத்தவங்க தான், சில மாதங்கள் மூத்தவர்.
அவங்க மூத்தவங்க பார்த்தா அவருடைய அம்மா மாதிரி தெரிஞ்சிருக்கு. இந்த வரவேற்புரை பேச வந்தவர் நம்ம நாகராஜன் ஐயா பேசினார் இல்லையா வாழ்த்துறை, அது மாதிரி பேச வந்தவர் சொல்லியிருக்கிறாரு, இந்த விழாவுக்கு காந்தி அவர்கள் வந்தது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, கூடவே அவருடைய தாயாரையும் அழைத்து வந்திருக்கிறார், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சின்னு இருக்கிறார். அந்த அம்மா ஒண்ணுமே சொல்லாம உட்காந்துக்கிருச்சு. அடுத்து பேச வந்த மகாத்மா என்ன சொன்னார் தெரியுமா நண்பர்களே? ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், நான் என்னுடைய மனைவியை அழைத்து வந்திருக்கிறேன், ஆனால் நண்பர் சொன்னார் என்னுடைய தாயாரை அழைத்து வந்திருக்கிறேன் என்று. அதில் எந்த தவறும் இல்லை, என் மனைவி எனக்கு இன்னொரு தாயாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் என்று சொன்னார். எந்த கணவனாவது என் மனைவிக்கு நான் ஒரு தகப்பனாக இருக்கிறேன் என்று சொல்ல முடியுமா? அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனாலதான் மக அப்பாவை பத்தி மட்டுமே கட்டுரை எழுதி கொண்டிருக்கிறாள், கவிதை எழுதி கொண்டிருக்கிறாள்.
அவ்வளவு வயசு டிஃபரன்ஸ், அவ்வளவு வயசு டிஃபரன்ஸ் இருந்தா நீங்க ஒத்துக்க மாட்டீங்க.
மனசால நடந்துக்கணும் சார் ஒரு தகப்பனா.
மனசால மனசால.
அப்புறம் மனைவி நாப்பில் என்ன பத்து வயசு மூத்தவங்களாவா இருக்கிறாங்க. நான் ஒன்ன சொல்லி முடிக்கிறேன், அவங்க மருது சகோதரர்களை சொன்னதுனால நான் சொல்றேன்.
ம்.
வே அதே அதே சிவகங்கை சீமையில வேலு நாச்சியார் அரசியா இருக்கிறாங்க. பிரிட்டிஷ் அரசாங்கம் அவங்க படையை துரத்திட்டு வருது. இவங்க ஒரு பெண்கள் படையோட ஒரு காட்டுக்குள்ள போறாங்க. அந்த இடத்துல ஒரு பதிமூணு வயது சிறுமி உடையால் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறாள். அந்த வேலு நாச்சியார் அந்த குரூப்பும் எங்கேயோ மறைஞ்சிட்டாங்க. இந்த பிரிட்டிஷ் தளபதி அவகிட்ட கேட்கிறான், வேலு நாச்சியார் எங்க போனான்னு பாத்தியா, எந்த பக்கம் போனா சொல்லு. அவ சொன்னா, வேலு நாச்சியார் எந்த பக்கம் போனாங்கன்னு பார்த்தேன், ஆனால் என் தேசத்தின் தலைவியை நான் உனக்கு காட்டி கொடுக்க மாட்டேன் என்று சொன்னார். அந்த பிரிட்டிஷ் படைத்தளபதி சொன்னா, நீ எங்கன்னு சொல்லலைன்னா உன்னை ரெண்டு துண்டாக வெட்டி போட்டு விடுவேன். அதுக்கு அந்த பதிமூணு வயது பெண் குழந்தை சொல்லுதுங்க, ரெண்டு துண்டாக இல்லை எட்டு துண்டாக வெட்டி வீசி இருந்தாலும் என் நாட்டின் தலைவியை நான் காட்டி கொடுக்கவே மாட்டேன்னு சொன்னாள். ரெண்டு துண்டா வெட்டி போட்டு போயிட்டாங்க. இந்த செய்தி கேள்விப்பட்டு வேலுநாச்சியார் வந்து தேசத்துக்காக உயிர் கொடுத்த அந்த சிறுமிக்காக அவள் வெட்டுப்பட்ட இடத்திலேயே வெட்டுடை காளியம்மன் என்கின்ற ஒரு கோவிலை நிறுவி இன்றைக்கு மக்கள் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், பக்திக்காக தன்னையே கொடுக்கிறவளும் பெண், அந்த பக்தியை தெய்வ நிலைக்கு உயர்த்துபவளும் இங்கே பெண்ணாகத்தான் இருக்கிறாள் என்று சொல்லி, தேரை நீங்கள் இழுக்கலாம், கோபுரத்தை நீங்கள் கட்டலாம், ஆனால் உள்ளே இறைவியாக இருக்கக்கூடியவள் எங்கள் தாயாகிய பெண்கள் தான், அவர்கள்தான் இல்லற நெறியிலும் இறை நெறியிலும் சிறந்தவர்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.